தாயை போற்றி, அன்னை வாராகி தாயை போற்றி, அழகு வாராகி தாயை போற்றிங்க. இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வராகி தேவி நாம எப்பவுமே எல்லாரும் வழிபாடு செய்கிறோம். அம்மனை வழிபாடு செய்யும் போது மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபாடு செய்யுங்க. அந்த மஞ்சள் குங்குமம் வைப்பதால் என்ன அற்புதங்கள் என்ற பத்தி நான் இப்ப சொல்ல போறேன். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போலாம். மஞ்சள் அம்மனுக்கு வைத்து நம்ம வழிபாடு செய்யும் போது ஆரோக்கியமும் வளமும் பெருகுங்க. குங்குமம்னு பார்த்தீங்கன்னா வெற்றி சக்தியும் வருங்க. அதனால்தான் அம்மனின் பாதத்தில் மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபாடு செய்யணுங்க. அப்படி வழிபட்டீங்கன்னா வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கு சந்தோஷமும் வளமும் வெற்றியும் தாங்க பெருகும். ஓம் வாராகி தாயே போற்றி. மஞ்சள் குங்குமம் வைத்து அம்மனை அழைத்தாலே அம்மன் அருள் நம்ம விட்டு எப்போதுமே பிரியாதுங்க. நீங்க கண்டிப்பா இந்த மாதிரி அம்மனை நீங்க பூஜை பண்ணும்போது மஞ்சள் குங்குமம் வைத்து அம்மனை பூஜை பண்ணுங்க. அப்படியே பண்றது வேண்டாம். ஏன்னா மஞ்சள் குங்குமம்ன்றது ரொம்பவே முக்கியமான விஷயம். அம்மனை வழி பண்ணும்போது மஞ்சள் குங்குமம் வைத்து வழி பண்ணுங்க. வாராகி தாயே போற்றி.